திருவள்ளூர் வடக்கு மாவட்ட அதிமுக சார்பில் பூத் கமிட்டி அமைப்பதற்கான ஆலோசனைக் கூட்டம் திருவள்ளூர் வடக்கு மாவட்ட கழக செயலாளரும் பொன்னேரி முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினருமான சிறுணியம் பலராமன் தலைமையில் நடைபெற்றது. பின்னர் விளையாட்டு அணி புதிய உறுப்பினர் படிவம் வழங்கப்பட்டது. திருவள்ளூர் வடக்கு மாவட்டம் கழகம் சார்பில் பூத் கமிட்டி அமைப்பதற்கான ஆலோசனைக் கூட்டம் திருவள்ளூர் வடக்கு மாவட்ட கழக செயலாளரும் பொன்னேரி முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினருமான சிறுணியம் பலராமன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கழக செய்தி தொடர்பாளர் முன்னாள் அமைச்சருமான பொன்னையன் மற்றும் சென்னை மண்டல ஐடி விங் செயலாளர் வினோத்குமார் கலந்து கொண்டு ஆலோசனை வழங்கினார். அப்போது பேசிய முன்னாள் அமைச்சர் பொன்னையன், சிறுமி முதல் வயதானவர் வரை பாலியல் தொல்லைக்கு ஆளாக்கப்படுகின்றனர். தமிழகத்துக்கே சாபக்கேடாக இருக்கக்கூடிய ஸ்டாலின் விரைவில் வீட்டுக்கு அனுப்பப்படுவார் என்றும் அவர் மீது பொதுமக்கள் மிகுந்த அதிருப்தியில் இருப்பதாகவும் தமிழகத்தை கொள்ளையோ கொள்ளையோ அடித்துக் கொண்டிருக்கும் ஸ்டாலின் குடும்பம் பணத்தை நம்பி அரசியலில் ஈடுபடுவதாகவும் இது வரும் தேர்தலில் எடுபடாது எனவும் பிஜேபியுடன் மறைமுக கூட்டு சேர்ந்து விலைவாசியை ஏற்றியது இந்த ஆட்சி சாதனை என்றும் இது விரைவில் வீட்டுக்கு அனுப்பப்படும் என்றும் அப்போது அவர் தெரிவித்தார். இதில் முன்னாள் எம்எல்ஏக்கள் பொன்ராஜா, சங்கரபாணி, மாநில எம்ஜிஆர் இளைஞரணி துணை செயலாளர் பஞ்சட்டி நடராஜன், மாவட்ட மாணவரணி செயலாளர் ராகேஷ், மாவட்ட இளைஞர் மற்றும் இளம் பெண்கள் பாசறை செயலாளர் டி சி மகேந்திரன், மீஞ்சூர் ஒன்றிய கழக செயலாளர் முத்துக்குமார், நகர செயலாளர் செல்வகுமார் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.